ஓடிஐ சீரீஸ்ல தான் ஆஸ்திரேலியா கிட்ட மண்ணக்க விட்டீங்க, டி டுவெண்ட்டி சீரீஸ்லயா சாதிப்பீங்களா? இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு India versus Australia T twenty series வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். உண்மையிலே இந்த சீரீஸை பத்தி சொல்லணும் அப்படின்னா number one versus number two அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா நம்ம இந்தியா டி டுவெண்ட்டில வேர்ல்டு நம்பர் ஒன் டீமா வந்திருக்கோம், ஆஸ்திரேலியா நம்பர் டூ டீமா வந்திருக்காங்க. இதனால இந்த ஒரு சீரீஸ் பயங்கர விறுவிறுப்பா இருக்க போகுது. இப்ப நம்ம இந்தியாவோட பாசிட்டிவ்னு சொல்லணும் அப்படின்னா டி டுவெண்ட்டில இது வரைக்கும் நம்ம இந்தியா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தாங்க வந்து கொடுத்துருக்காங்க. சூரியகுமார் யாதவ் தலைமையில கடந்த பத்து மேட்சஸ்மே கண்டினியூஸா வின் பண்ணிருக்கோம். அதனால அதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை நம்ம ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இந்த ஒரு டி டுவெண்ட்டி சீரீஸும் ஈஸியா வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த பிச்சுக்கு தகுந்தாப்புல நம்ம கிட்ட ஸ்பின்னர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்திருக்காங்க. வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யாதவ், அக்சர் பட்டேல்னு சொல்லிட்டு ரொம்ப அருமையான மூணு ஸ்பின்னர்ஸ் வந்திருக்காங்க. இதெல்லாம் விட பெரிய பாசிட்டிவ் என்ன அப்படின்னா நம்மளோட டீம்ல பூம் பூம் பும்ரா வந்து இருக்காருங்க. பும்ரா வந்து நம்ம இந்தியன் டீம்ல இருக்கிறது எந்த அளவுக்கு நம்மளுக்கு பலம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லவா வேணும். இது எல்லாமே நம்ம இந்தியன் cricket டீமுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவா வந்திருக்கு. அது போக பேட்டிங் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஓப்பனிங் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா வந்திருக்குங்க. அபிஷேக் சர்மா, சுப்மன் கில் இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து இது வரைக்கும் நல்லபடியா வந்து அமைஞ்சிருக்கு. இவங்களோட பார்ட்னர்ஷிப் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராகவும் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நம்மளால நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க முடியும். அதே மாதிரி ரிங்கு சிங் இவங்கெல்லாம் வந்து இருக்கனால நம்மளோட பேட்டிங்கும் கொஞ்சம் டீப்பா தாங்க வந்திருக்கு. இதெல்லாமே நம்ம இந்தியன் cricket டீமுக்கு பெரிய பாசிட்டிவா இருக்கு. சரிப்பா, இந்தியன் cricket டீமுக்கு இருக்கிற பாசிட்டிவா மட்டும் சொல்றீங்க, நெகட்டிவா சொல்றதே இல்லையே அப்படின்னு கேட்டா நம்ம கிட்ட நெகட்டிவும் நிறைய இருக்குங்க. என்னதான் நம்ம டி டுவெண்ட்டில ஜெயிச்சிருந்தாலும் சின்ராசு கிட்ட அவங்களோட சொந்த மண்ணில் நம்ம ஒரு மோசமான ரெக்கார்டை தாங்க வந்து வச்சிருக்கோம். டி டுவெண்ட்டில வந்து அதிகமா வந்து தோத்துருக்கோம். அதனால இந்த ஒரு ஹிஸ்டரிய எப்படியாவது மாத்தணுங்க. ஆஸ்திரேலியாவை சொந்த மண்ணுல எப்படியாவது வீழ்த்தணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசையா வந்திருக்கு. நம்மளுக்கு இருக்கிற இன்னொரு நெகட்டிவ் என்ன அப்படின்னா, என்னதான் நம்ம இந்தியாவோட பேட்டிங் ஸ்ட்ராங்கா இருந்தாலும் மிடில் ஆர்டர் வந்து கொஞ்சம் வீக்கா இருக்கிற மாதிரி தாங்க வந்து தெரியுது. ஓப்பனிங் நல்லா இருக்கு, அதுக்கப்புறம் கடைசியில பேட்டிங் நல்லா இருக்கு. கொஞ்சம் மிடில் ஆர்டர் வந்து நம்ம அந்த அளவுக்கு டெஸ்ட் பண்ணி வந்து பார்க்கல. அதனால மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸோட பெர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசையா வந்து இருக்குங்க. இன்னொரு பக்கம் ஆஸ்திரேலியன் டீம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்களோட டீமும் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு. நம்மளோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் எப்படி ஸ்ட்ராங்கா இருக்கோ அதே மாதிரி இங்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஹெட்டு, மிச்சல் மார்ஸ் இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை பத்தி சொல்லவா வேணும். அதனால ஆஸ்திரேலியன் டீம் கிட்டையும் நிறைய பாசிட்டிவ் வந்து இருக்குங்க.
ஆனா என்னதான் இவங்க கிட்ட பாசிட்டிவ் இருந்தாலும் ஜாம்பா இல்லாதது, மேத்யூ ஷார்ட் இல்லாததெல்லாம் ஆஸ்திரேலியா டீமுக்கு ஒரு மிகப்பெரிய நெகட்டிவா வந்திருக்கு. அதனால அவங்களோட நெகட்டிவை எப்படியாவது நம்ம பாசிட்டிவ் ஆக்கி ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து இந்த டி டுவெண்ட்டி சீரீஸை வின் பண்ணோம் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையா இருக்கு. இப்போ நம்ம இந்தியா ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக டி டுவெண்ட்டி மேட்சை வின் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், பிச்சு கொஞ்சம் ஸ்லோவா இருக்கனால நம்ம ஒரு நல்ல டீசென்டான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து நூத்தி எழுபது ரன் எடுத்தா போதுங்க. அந்த ஸ்கோரை வச்சு டிஃபெண்ட் பண்ணி நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியா ஆஸ்திரேலியா வந்து வீழ்த்திடலாம். இதே ஆஸ்திரேலியா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படியாவது நம்ம நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அவங்கள நூத்தி ஐம்பது ரன்னுக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணுங்க. அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியா அந்த டார்கெட்டை சேஸ் பண்ணி வின் பண்ணிடலாம். இந்த ஒரு விஷயத்த நம்ம இந்தியா கரெக்டா பண்ணணுங்க. பண்ணா மட்டும்தான் நம்மளால வின் பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்ச்ல ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக தோத்தாங்க. இப்ப டி டுவெண்ட்டி மேட்சை வின் பண்ணி இந்த டி டுவெண்ட்டி சீரீஸை வெற்றியோட தொடங்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டி டுவெண்ட்டி சீரீஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.